எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, b.ed first year second செமஸ்டரில் இருக்க கற்றலுக்காக மதிப்பிடுதல் சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின், எந்த யூனிட் பார்த்தோன்னா, unit one இருக்க வளரறி மதிப்பீடு. ஸோ இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். இந்த கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கொஷினாக பார்க்காம உங்களுக்கு செகண்ட் செமஸ்டரில் உங்களோட பெடகாஜியை ஒரு டாப்பிக்காக பார்க்கலாம். At the same time third semester நீங்கள் போனீங்கன்னா ட்ரைனிங் பீரியடில் நீங்கள் டெஸ்ட்டு வைக்கும்போது இந்த வளரறி மதிப்பீடு ரொம்ப தேவைப்படும். ஸோ அப்படின்னா என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதோட பொருள் பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு நிகழ்விலும் அல்லது வளர்ச்சியும் பல்வேறு நிலைகளில் நடத்தப்படும் மதிப்பீடு வளரறி மதிப்பீடாகும். இப்போது நீங்கள் கிளாஸ் ரூமில் டீச் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஆஸ் ஏ டீச்சராக நீங்கள் வந்து பாடம் நடத்திட்டே இருக்கீங்க. நீங்கள் பாடம் நடத்திட்டே இருக்கும்போது எல்லா குழந்தைங்களும் பாடத்தை கவனிக்கிறாங்க அப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியாது. ப்ரெசண்ட்டாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூமில் தான் இருப்பாங்க. அவங்க மைண்டு ஃபுல்லாக வேறு எங்கே வேணால் இருக்கலாம். அவங்க பாடத்தில் தான் கவனத்தை வச்சுருக்காங்களா, பாடம் நடத்துறது அவங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்றது டீச்சர் தெரிஞ்சுக்கிறதுக்காக கிளாஸுக்கு நடுவில் நடுவில் நட எழுப்பி கொஷின் கேட்கறதா இருக்கட்டும். அவங்க அந்த கான்செப்டுக்குள்ளே இல்லை, பாடத்துக்குள்ளே அவங்க மைண்டு இல்லைன்னா பாடத்துக்குள்ளே அவங்கள கொண்டு வரத்துக்காகவும் நடத்தப்படுற மதிப்பீடு தான் இந்த வ வளரறி மதிப்பீடு அப்படின்னு சொல்கிறாங்க. வகுப்பறை கற்பித்தலில் இடையிடையே வினாக்கள் தொடுத்தல், அன்றாடம் கற்பிற்றவற்றை மாணவர்கள் எந்த அளவு புரிந்து கொண்டுள்ளனர் என அறியும் பொருட்டு அதுக்காக வைக்கிற டெஸ்ட்டு தான் இந்த வளரறி மதிப்பீடு அப்படின்னு சொல்கிறாங்க. டெய்லியுமே வந்து அவங்க நடத்துகிற பாடத்தில் அவங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிருக்கா புரியலையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உடனே உடனே ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அன்றாட பாடத்திட்டத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்த்துட்டாங்கன்னா பின்ன வர பிரச்சனைகள், அதாவது எக்ஸாமில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு ஃபியரும் இல்லாமல் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவங்க அட்டன் பண்ணுறாங்க. ஒப்படைப்புகளை தொகுத்து மதிப்பிடுதல், வாராந்திர சோதனைகள், மாதாந்திர சோதனைகள், ஒவ்வொரு பாட அலகும் கற்பித்து முடித்த முடித்தவுடன் வைக்கப்படும் அலகு சோதனை ஆகிய யாவும் வளரறி சோதனை வகை சார்ந்ததாகும். ஸோ எந்தெந்த டெஸ்டெல்லாம் இந்த மதிப்பீடுக்குள்ளே இன்க்ளூட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, weekly test, monthly test, unit test, இந்த மாதிரியான டெஸ்ட்டில் தான் வந்து நம்ம இந்த மாதிரி வளரறி மதிப்பீடை வந்து பார்க்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி வீக்லி ஒரு டெஸ்ட் வைக்கும் போது அந்த வாரத்துக்கு நீங்கள் நடத்துனதெல்லாம் பார்க்கும்போது டெஸ்ட் வைக்கிறீங்க. அதை வந்து நீங்கள் ஒன் மார்க்கா டூ மார்க்கா எப்படி வேணால் வச்சுக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். அதே மாதிரி மாதாந்திரம் ஒரு டெஸ்ட் வைக்கும் போது நீங்கள் மந்த் ஃபுல்லாக நடத்துனதை வந்து ஒரு கொஷின் கேட்டு டெஸ்ட் வைப்பீங்க. ஸோ அப்போ உங்களால் வந்து நிறைய ஃபீட்பேக் கொடுக்க முடியும், பின்னோட்டம் கொடுக்க முடியும். அலகு சோதனைன்றது யூனிட்டுக்கு யூனிட் டெஸ்ட் வைக்கிறது. ஒரு யூனிட் நீங்கள் நடத்த முடிச்சிட்டிங்க அப்படின்னா உடனே நீங்கள் ஒரு டெஸ்ட் வச்சு அதில் பசங்க எந்த அளவுக்கு தேறி இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வளரறி சோதனையை சாரி வளரறி மதிப்பீடை வந்து கொடுக்கறதுக்காக வைக்க வேண்டிய டெஸ்ட்டெல்லாம் இதான் லிஸ்ட் அவுட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்க போகலாம். வரையறை பார்க்கும்போது கற்பித்தலின் போது கற்றலில் ஏற்பட்டு வரும் முன்னேற்றத்தை கண்காணித்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கற்றலில் காணப்படும் வெற்றிகள் தோல்விகள் குறித்து தொடர் பின்னோட்டம் வழங்குதலாகும் என வரையறுக்கிறார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேலண்ட் அப்படின்றவர். ஸோ இவர் வந்து என்ன மாதிரியான ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாருன்னா, லேர்னிங் அண்ட் டீச்சிங் ப்ராசஸில் நான் கற்றுக் கொடுக்குறேன், நீ படிக்கிற. ஸோ கற்றலில் வந்து அந்த அந்த ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸுக்கும் benefit, at the same time ஸ்டூடெண்ட்டுக்கும் benefit, மாணவர்களுக்கும் பெனிஃபிட், ஆசிரியர்களுக்கும் பெனிஃபிட். எப்படின்னா உடனே உடனே டெஸ்ட் வைக்கும் போது மாணவர்களுக்கு ஒரு பயம் வருது, அதனால பாடத்தை ஒழுங்காக கவனிக்கிறாங்க. இவங்க கிட்ட கேட்குற கொஷினில் இவங்க எந்த ஸ்டேஜில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு உடனே உடனே வேறு வேறு மெத்தடை மாற்றி மாற்றி டீச்சர்ஸால் என்ன பண்ண முடியுது, அந்த பாடத்தை பசங்களுக்கு புரிய வைக்க முடியுது. நான் நடத்திட்டே இருக்கேன், நான் நடத்துறதெல்லாம் பசங்களுக்கு புரியுதுன்னு நினச்சி கடைசியாக போய் அவங்க ஃபெயில் ஆனதுக்கப்புறம் டீச்சர் தலை குனிஞ்சு நிற்கிறத விட உடனே உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் பின்னோட்டம் தெரியுது, அதனால உடனே அவங்களால சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியுது. இதோட முக்கிய அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இது கற்பித்தல் நடைபெறும் போது மாணவர்களது கற்றல் முன்னேற்றத்தை தொடர்ந்து கண்காணித்தல மேற்கொள்ளப்படுகிறது. உடனே உடனே கண்காணித்துட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அவங்க பின்னோட்டத்தில் இருக்காங்க, எந்த இடத்துல அவங்க தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னு டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுது. மாணவர்களுக்கு அவர்களது கற்றலில் ஏற்படும் முன்னேற்றம் குறித்து அவ்வப்போது பின்னோட்டம் அளித்து அவர்கள் தமது தவறுகளை சீர்திருத்தி கற்றல் தேர்ச்சியை மேம்படுத்தி கொள்ள உதவுகிறது. உடனே உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுனால, இம்மீடியட்டான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஒரு பயம் ஏற்படுது. என்ன மாதிரியான ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, நீ நல்லா படிச்சிருக்கனா அப்படின்னு என்கரேஜ் பண்ணாங்கன்னா அது ஓகே, பாசிட்டிவான ஃபீட்பேக். இல்லை நீ நல்லா படிக்கலைன்னா உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் நல்லா படிக்கிறதுக்கான உற்சாகத்தை ஏற்படுத்துகிறாங்க டீச்சர்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களோட கற்றலில் முன்னேற்றம் குறித்தும் அவங்களோட பின்னோட்டத்தை குறித்தும் கரெக்டாக தெளிவாக அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா அது இந்த மை சோதனையால் மட்டும்தான் முடியுது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல முடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக், பட் எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டாபிக். வளரறி சோதனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்பட்ட சோ நோக்கத்தின்படி மாணவர்கள் கற்றல் அமைந்துள்ளதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான். ஸோ இது வந்து ஆம் அப்படின்னா அவங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, அது அடுத்த ப்ராசஸ் என்ன அந்த டாபிக் போகிறாங்க. இல்லைன்னா அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, எந்த இடத்துல அவங்களுக்கு புரியலன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, அதை திருப்பியும் டீச் பண்ணுறாங்க. டீச் பண்ணதை டெஸ்ட்டு வைக்கிறாங்க, டெஸ்ட்டு வச்சதுக்கு அப்புறமா அவங்க திட்டமிட்டவாறு அடுத்தடுத்த டாப்பையை டீச் பண்ணுறாங்க. இதுதான் இப்படின்ற ப்ராசஸ் தான் வளரறி சோதனையில் நடக்கிறது. எப்படி சோதிக்கிறாங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு அவங்க வைக்கிற ஒரு டெஸ்ட்டில் அவங்க பாஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்க ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. இல்லைன்னா அவங்க எந்த இடத்துல மார்க் ஃபைவ் மார்க்கை வந்து ரொம்ப கம்மியாக எழுதியிருக்காங்க அப்படின்னா ஃபைவ் மார்க்குக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து டீச் பண்ணுறாங்க, ரீடீச் பண்ணுறாங்க. திருப்பி அந்த ஃபைவ் மார்க்கை டெஸ்ட்டு வச்சு அவங்க பாஸ் ஆக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த டாபிக்குள்ளே போகிறாங்க. உடனே அவங்க பாஸ் ஆகிட்டாங்கன்னா ஃபீட்பேக் நல்லபடியாக நீ பண்ணிட்டேன்னு ஃபீட்பேக் கொடுத்துட்டு அடுத்த டாபிக்குள்ளே அவங்க போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு டயக்ராமெட்டிக்கலாக தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வளரறி சோதனை அப்படின்றது நடக்குது.
வளரறி மதிப்பீட்டுகளுக்கான சோதனைகள் மாணவர்களுக்கு கற்பித்த ஆசிரியரால் உருவாக்கப்படுபவை ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வர கொஷின் பேப்பர் கிடையாது. உங்களுக்கு யார் டீச் பண்ணுறாங்களோ அவங்க தான் உங்களுக்கு கொஷின் பேப்பரை உருவாக்குவாங்க. அவங்க தான் உங்களுக்கு எந்த விதத்தில் வேணாலும் டெஸ்ட்டு வைக்க முடியும். நெக்ஸ்ட், கற்பித்தல் நடைபெற்று கொண்டிருக்கும் போது மாணவர்கள் கற் கற்பிக்கப்படுபவற்றை எவ்வாறு புரிந்து கொள்ளுகிறார்கள் என்று சோதிக்கப்படுகிறது. ஸோ இப்போ டீச் பண்ணிகிட்டே இருக்கும்போதே குழந்தைங்க, அதாவது மாணவர்கள் வந்து எந்த இடத்துல அவங்க ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு டீச் பண்ணும்போதே தெரிஞ்சுக்கிறாங்க. லாஸ்ட்டாக போய் ஃபைனல் எக்ஸாமில் தெரிஞ்சுக்காம இன்பிட்வீன்லேயே தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வளரறி மதிப்பீட்டில் இருக்கிற பெனிஃபிட்டாக நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு இந்த வளரறி மதிப்பீடு முடிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீக்லி ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா அந்த வீக்லியில் தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா ஓகே. இல்லை பத்து ஸ்டூடெண்ட் தான் பாஸ் ஆயிருக்காங்கன்னா அவங்க டீச்சிங் மெத்தடே தப்பு. ஸோ அதை டீச்சர்ஸ் புரிஞ்சுட்டு அடுத்து வேறு எந்த மாதிரிலாம் கற்பிக்கலாம்னு யோசிக்கிறதுக்கு இந்த வளரறி சோதனை, வளரறி மதிப்பீடு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட பயன்கள்லாம் என்னென்னு பார்த்தோம்னா கற்பித்தல் நோக்கங்கள் எந்த அளவில் நிறைவேறி இருக்குன்றதை உடனே தெரிஞ்சுக்க முடியுது. இரண்டாவது, கற்றலின் மாணவர்களின் ஊக்கத்தை தொடர்ந்து தக்க வைத்திட உதவுகிறது. ஏன்னா நாம டீச் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு டீச்சர்ஸுக்கும் நடுவில் எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நடுவில் நடுவில் கேள்வி கேட்கும் போதோ இல்லை இந்த மாதிரி நடுவில் கேள்வி கேட்டு அவங்கள பாராட்டும் போதோ அவங்க இன்னும் பூஸ்டப் பண்ணுற மாதிரி இருக்குது மாணவர்களுக்கு. நெக்ஸ்ட்டு, மதிப்பீட்டு சோதனைகள் குறித்த மாணவர்களது பதற்றத்தை தணிக்க உதவுகிறது. அதாவது டெஸ்ட் கொடுத்தான ஃபியரை வந்து எடுக்க முடியுது. ஏன்னா டெய்லி கொஷின் கேட்குறாங்க, டெய்லி நம்ம படிச்சுட்றோம், டெய்லி நமக்கு வந்து தேவையான சந்தேகத்தை தீர்க்க முடியுதுன்னு வரும்போது கடைசியாக வைக்கிற வேண்டிய டெஸ்ட்டு நினச்சி ஒரு பயம் இல்லை. எல்லாருக்கும் டெஸ்ட்டு எக்ஸாம்னாலே பயம் இருக்குல்ல. இந்த மாதிரி டெய்லி டெய்லி பேசிஸில் அவங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க அப்படின்னா எக்ஸாம் குறித்து அவங்களுக்கு பயம் இருக்காது. அண்ட் then last வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களது பெற்றோர்களுக்கு அவர்களது பிள்ளைகளின் கற்றல் எந்த அளவு தேர்ச்சி அடைந்து வருகிறது என்பது குறித்து விவரங்களையும் அதனை மேலும் மேம்படுத்த தேவைப்படும் நடவடிக்கைகளையும் குறித்து அவ்வப்போது தெரியப்படுத்த உதவுகிறது. இப்போ டெய்லி நான் டெஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னா அந்த டெஸ்ட்டுக்கான மதிப்பீடுன்னு ஒன்று நான் கொடுப்பேன். அதை போய் உன் டீச்சர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சைன் வாங்கிட்டு வான்னு கொடுப்பாங்க. டெய்லியும் இந்த மாதிரி டீச்சர்ஸ் வைக்கிற டெஸ்ட்டை பேரண்ட்ஸ் பார்க்குறப்போ அவன் எந்த ஸ்டேஜில் இருக்கான் அப்படின்றது அவங்களுக்கு டெய்லியும் தெரிஞ்சிடும். எக்ஸாம் வரைக்கும் வெயிட் பண்ணி எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுக்கப்புறம் டீச்சர்ஸ் ஒழுங்காக நடத்தலைன்னு டீச்சர்ஸ் மேலே பழி போட வைக்க முடியாது. ஏன்னா டெய்லியும் உங்கள் பையன் இப்படி தான் வந்தான், நான் இந்த டெஸ்ட்டை வச்சு அவன் இப்படி தான் எழுதியிருக்கான், நான் இந்த ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், அவன் எழுதலை, அவன் நல்லா இருக்கான், அவன் நல்லா படிக்கலை, இந்த மாதிரி நான் ரிப்போர்ட்டை டெய்லியும் நான் என்னால் சப்மிட் பண்ண முடியுது அப்படின்னு டீச்சர்ஸ் சைடில் சப்போர்ட். பேரண்ட்ஸ் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டெய்லியும் இந்த மாதிரி ஊக்கப்படுத்துங்க, அப்போ தான் என்னோடய ஸ்டூடெண்ட் கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு எங்களால் பேரண்ட்ஸ்னால தெரிஞ்சுக்க முடியும். பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு ரிப்போர்ட். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இந்த மாதிரி டெஸ்ட் எழுதும் போது எக்ஸாம் பற்றியான ஃபியரே இல்லாமல் இருக்காங்க. ஸோ இந்த கொஷின் வந்து ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்கலாம்னு உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.